வணக்கம் நேயர்களே, உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் தனுர் ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான அந்த தனுர் ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற இந்த பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஏன் நம்ம ஸ்பெஷலா எடுத்து போடுறோம் அப்படின்னா, உச்சம் பெற போறார். இந்த மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்கும். எப்போதுமே இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக தான் இருக்கும். பதினாறாம் தேதி ஜனவரி மாதத்துல இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால அவருடைய பார்வை, செவ்வாயின்றதே பாத்தீங்கன்னா பூமிகாரகன், அடுத்து களத்திரக்காரகன் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த அஹ் கோச்சார செவ்வாயினுடைய தன்மையாகப்பட்டது, அதாவது அவருடைய பார்வையாகப்பட்டது நான்காம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை. அவர் மகர ராசியிலிருந்து நான்காம் பார்வையாக மேஷ ராசியையும், அடுத்து ஏழாம் பார்வையாக அந்த கடக ராசியையும், எட்டாம் பார்வையாக அந்த சிம்ம ராசியையும் பார்க்கிறார். இதனால இந்த பார்வையின் மூலமாக என்னென்ன ஒரு நன்மைகள், அடுத்து என்னென்ன மாதிரியாக இடத்துல நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த சேனல்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். இந்த பதிவுல நம்ம செவ்வாயினுடைய பெயர்ச்சி பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மேஷ ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் அவர்களினுடைய பத்தாம் இடமான அந்த கர்மஸ்தானத்துல, அந்த ஜீவனஸ்தானத்துல உச்சம் பெற போறார். இந்த ஜீவனஸ்தானம்ன்றது ஒருவருடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த பத்தாம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவர்களினுடைய உழைப்பு வீணாகுவதற்கும், அவர்களினுடைய செயல்கள் தேவையில்லாத ஒரு நஷ்டத்துல போய் முடியறதுக்கும் உண்டான ஒரு அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. இதே இந்த பத்தாம் இடத்துல ஏதோ ஒரு கிரகங்கள், அது பாவ கிரகங்களாக இருக்கட்டும், அடுத்த சுப கிரகங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவர்கள் எந்த வேலை செய்தாலும் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அவரவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும். அதனால இந்த கோச்சார ரீதியாக உங்களுடைய ராசி அதிபதி இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பதினாறாம் தேதி ஜனவரி மாதத்துல இருந்து உச்சம் பெற போறார். இந்த உச்சம் பெறதுனால இவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் தொழிலினுடைய வளர்ச்சியை அடுத்த கட்ட ஒரு ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடந்த ஒரு இரண்டு இரண்டரை வருடங்களாக பாத்தீங்கன்னா தொழில எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லை. என்ன விதமான ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அதுல தடை வருது. அப்படியே நம்ம அந்த தடையை மீறி செயல்பட்டாலும் அதுல தேவையில்லாத நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகக்கூடிய ஒரு நிலைமை. இப்படி எல்லாம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக தேவையில்லாத தொழில்ல நஷ்டங்களை அனுபவித்து வருகின்ற இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல தன்னம்பிக்கையோடு சில முயற்சிகளை செய்து அதற்குண்டான லாபத்தையும் அதற்குண்டான வருமானங்களையும் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா மேஷராசி என்பர்கள் நிறைய ஒரு எஃபர்ட் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. உழைப்பு அப்படின்றது இவர்களுக்கு ஒரு மிக எளிதாக எந்த விதமான ஒரு கடினமான ஒரு உழைப்பாக இருந்தாலும் அதை இரவு பகல் பாராமல் ஓய்வெடுக்காமல் செய்யக்கூடிய ஒரு முதல் நபர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் தான். அதே சமயத்துல அந்த குடும்பத்திற்காக சில விஷயங்களையும் நம்ம செய்யணும் அப்படின்னு ரொம்ப பேலன்ஸ்டா குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் யாரும் நம்ம கிட்ட கஷ்டம்னு வந்துடக்கூடாது, அந்த மாதிரியாக எல்லாரையுமே அனுசரிச்சு போகக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு இரண்டரை வருடங்கள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி, அடுத்து பாத்தீங்கன்னா உறவு முறைகள்ல சில ஏமாற்றங்கள், இதை எல்லாத்தையும் அனுபவித்து ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த பதினாறாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதமே இதன் மூலமாக ஏற்பட்ட வளர்ச்சியினால கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவங்கள் அப்படின்றது மிக அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருந்து இவர்களினுடைய ராசியையே பார்க்கிறார். நான்காம் பார்வையாக இவர்களினுடைய ராசியை பார்க்கிறதுனால உடல் ரீதியாக எந்த விதமான சோர்வுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே அகற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். மருத்துவ ஆலோசனைகள், எவ்வளவு பெரிய வியாதிகளுக்கும் இந்த இடத்துல மருத்துவ ஆலோசனை அப்படின்றது ஒரு சிறப்பான முறையில கிடைக்க பெற்று அதன் மூலமாக அந்த வியாதி நிவர்த்தி அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார் செவ்வாய். இதனால பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்குறதுல இருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல சொத்துக்களை விற்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு எத்தனம் எடுத்தும் அதை சரியான ஒரு விலையில விற்க முடியாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல வருமானங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மேஷராசி என்பர்கள் செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு மாதம் மாதம் ஒரு வருமானம் நமக்கு வேற ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வர்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய மேஷராசி என்பர்கள் தனியார் துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. சொந்த தொழில் அப்படின்றது ஒரு பார்ட்டா தான் இவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா ரெகுலர் வருமானத்தை எப்போதுமே விரும்புபவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். அதனால அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய வருமானத்தை ஒரு இரண்டாவது ஒரு வருமானமாக தான் அடையக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த நேரத்துல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வீடு வாடகைக்கு கட்டி விடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங் கட்டி அங்க வாடகைக்கு விடுறது, அடுத்து கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலுக்கு முதலீடுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணம். இன்வெஸ்டர்ஸ் எந்த அளவுக்கு இல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நம்ம அந்த தொழில்ல பின்தங்கிய நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த நேரத்துல அதற்குண்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு, தொழில் ரீதியான முதலீடுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கும் போது இந்த காலகட்டம் மேஷ ராசி என்பர்கள் வெளிநாட்டுல நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து தொழில் செய்யக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதிரியாகலாம் வெளிநாட்டு தொடர்பான சில அனுபவங்களையும் தொழில் முயற்சிகளையும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து எட்டாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் பார்வை அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மன நெருடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு கேது பகவான் அப்படின்ற ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்த செவ்வாயே அந்த கேது பகவானை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால இந்த காலகட்டம் குழந்தைகள்னால சின்ன மன வருத்தங்களோ, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மேஷராசி நபர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலையே, ஒரு திருமணம் செய்து முடிக்க முடிய மாட்டேங்குது, எவ்வளவோ சொத்து பத்துக்கள் இருந்தும் அவர்களுக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்க மாட்டேங்குது, அப்படியே திருமணம் நடந்தாலும் அவர்களினுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான அந்த குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன மன நெருடல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த பலன்கள் அப்படியே இரண்டு மடங்காக உங்களுக்கு பெருகுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து, உங்களுடைய லக்னத்திற்கு அந்த செவ்வாய் எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்றத பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். அதனால இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள், ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால நிறைய பேரு உங்களுடைய கோபத்தினால வேலை விடுறதுக்கு உண்டான ஒரு அனுபவமும் இந்த காலகட்டம் காத்துட்டு இருக்குது. அதனால கோபப்படாம எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த உத்தியோகத்துல ரொம்ப நிதானத்தோட இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே நேரத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல உங்களுடைய ப்ரமோஷன் வரக்கூடிய நேரத்துல உங்களுடைய தேவையில்லாத ஒரு வார்த்தைகள்னால அது கை நழுவி போகிறதுக்கும் உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை பளு ஜாஸ்தியாக ரொம்ப கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரமோஷனோ இல்ல இடமாற்றமோ தேவையில்லாத தடைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே அந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல அந்த செவ்வாயினுடைய பார்வையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால அரசாங்க உத்தியோகத்துல வே இருக்கிறவங்களும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல ஈடுபடுபவர்களும், இப்ப ஏதோ ஒரு டெண்டர் எடுத்திருக்கிறீங்க, அரசாங்கத்துல இருந்து அப்ரூவல் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணும். நீங்க உங்களுக்கு உண்டான சில பவர்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்றேன்னு பேர் வழி வேற இடத்துல ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இந்த மேஷ ராசி அன்பர்கள் இருக்கணும். கடைசியாக நம்ம இந்த ஒவ்வொரு நட்சத்திரம், அதாவது இந்த மேஷ ராசியில பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கடனே உங்களை தேடி வந்தா கூட அதை அவாய்ட் பண்றது நல்லது. அடுத்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில ஆடம்பர செலவுகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு தொடர்பான சில முக்கியமான ஒரு விஷயங்கள் உங்களை தேடி வரும். பார்ட்னர்ஷிப் தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி அடுத்து வரக்கூடிய இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம பார்த்திருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி ரீதியான சில பலன்களையும் கொடுக்கும். உங்களுக்கு தசாபுத்தி செவ்வாய் திசையே நடக்குது, இல்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்திகள் ராகு திசை, குரு திசை இந்த மாதிரியாக எல்லாம் நடக்குது, அதுல செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்ற மாதிரியான இடத்துல என்ன மாதிரியான ஒரு பலன்கள் மாறுபடும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட்ல நீங்க கன் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro Poorna. நன்றி, வணக்கம்.